கொல்கத்தாவில் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்ட வழக்கில் சஞ்சய் ராய் குற்றவாளி என அம்மாநில உயர்நீதிமன்றம் தீர்ப்பு. ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டப்பேரவை இடைத்தேர்தல் திமுக, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களின் வேட்புமனுக்கள் ஏற்பு. பொங்கல் விடுமுறைக்கு சென்றவர்கள் சென்னை திரும்ப ஏதுவாக தூத்துக்குடியிலிருந்து நாளை மாலை சிறப்பு தொடர்வண்டி இயக்கம். தென் மாவட்டங்களிலிருந்து சென்னை வரும் தனியார் சொகுசு பேருந்துகளில் கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்படுவதால் பயணிகள் அதிர்ச்சி. தாம்பரம் அருகே பணி முடிந்து வீடு திரும்பிய சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் பணிபுரியும் பெண் காவலரிடம் சங்கிலி பறிப்பு. தமிழக இளைஞர்களை நிரந்தர குடிகாரர்கள் ஆக்கியது மட்டும்தான் திராவிட மாடல் அரசின் சாதனை என பாமக தலைவர் அன்புமணி குற்றச்சாட்டு. தென்காசி மாவட்டம் கடையத்தில் அரசு பேருந்தும் தனியார் பேருந்தும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் 15க்கும் மேற்பட்டோர் காயம். குமரி, நெல்லை, தூத்துக்குடி உள்ளிட்ட 9 மாவட்டங்களில் நாளை கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. அமெரிக்காவில் டிக்டாக் செயலிக்கு நாளை முதல் தடை. காணொளிகளை பார்க்கவோ பதிவேற்றம் செய்யவோ முடியாது என அறிவிப்பு. வாகையர் கோப்பை தொடரில் பங்கேற்கும் ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி அறிவிப்பு. தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தருக்கு அணியில் இடம்.